அடுத்து நபித்துவத்தினுடைய இந்த மூன்றாவது ஆண்டு முடியும் போதுதான் பகிரங்கமான அழைப்பு. ஃபஸ்தா பிமா துமர், நபியே போட்டு உடைங்க. சதானா என்ன அர்த்தம்? கண்ணாடி பாத்திரம் இருக்கு பாருங்க, அந்த கண்ணாடி பாத்திரத்தை கருங்கல்லுல அப்படி போட்டா எப்படி தெரிக்கும் அது? அதுக்கு அரபியில சதா என்று சொல்வார்கள். அது எப்படி தெரிக்கும்? தூள் தூளா தெரிக்கும். அந்த மாதிரி சத்தியத்தை அக்கு வேற ஆணி வேற தெளிவா சொல்லிடுங்க. ஃபஸ்தா பிமா துமர்னு சொன்னா நபிக்கு சொல்லிட்டா நபியே பிரச்சனை எல்லாம் போகாதீங்க நீங்க. ஃபஸ்தா பிமா துமர், ஏவப்பட்டதை தெளிவுபடுத்தி விடுங்கள். ஏவப்பட்டதை கண்ணியமா பேசுங்க, நயமா பேசுங்க, அழகா பேசுங்க, தனி விஷயம். சரி, இதெல்லாம் நடந்த எதுக்கு சொல்றேன்னு சொன்னா ஃபஸ்தா பிமா துமர், அல்லாஹ் சொல்லிட்டா தெளிவா போட்டு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே எந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. காபால நிப்பாங்க, ஜபல் அபி குபைஸ்ல நிப்பாங்க, சஃபா மலை மேல நிப்பாங்க, எங்க பார்த்தாலும் நின்னு மக்களே அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், சிலைகளை வணங்காதீர்கள், சிலைகளை வணங்காதீர்கள், மூட பழக்க வழக்கங்களை செய்யாதீர்கள். எந்த அளவுக்கு தெளிவுபடுத்துனாங்க தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு தெளிவுபடுத்துனாங்க தெரியுமா? முஸ்லீமுடைய ஹதீஸ் எடுத்து படிச்சு பாருங்க. இதை கேட்டு ஒருத்தர் கிராமத்துல இருந்து வராரு, இவரை நான் உண்டு இல்லைன்னு பாத்துறேன்னு சொல்லிட்டு வேகமா வராரு. ஆஹ் இவர் தான் முகம்மதா? அவர் பெரிய ஆள், வயசான ஆள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அப்ப எத்தனை? நாற்பத்தி மூணு வயசு தானே. அறுபத்தி மூணு வயசுல மூத்தா போகும் பொழுது தாடி நரைக்கல, தலை நரைக்கல, பதினாலு முடிதான் மொத்தமே நரைச்சிருந்துச்சுன்னு சொன்னா எப்படி இருந்திருப்பாங்க? அதுவும் நபியாச்சே, நாற்பது ஆண்களின் வலிமை கொடுக்கப்பட்டவராச்சே. அழகான அந்த அவர்களுடைய அந்த பண்பாடுகள் எல்லாம், அவர்களுடைய அந்த குணங்கள், அழகுகள் எல்லாம் அவங்கள போல ஒரு அழகு கிடையாது. அப்ப பார்த்துட்டு மன் அன்த மா அன்த, நீ யாரப்பா நீ அப்படின்னு கேக்குறாப்புல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அனா நபியுன், நான் நபி அப்படிங்கிறாங்க. மா நபியுன், நபினா என்ன? அவர் ஹக்கீகத்துல அவர் யாரு? அர்சலனி அல்லாஹ் பஅஸனி அல்லாஹ், அல்லாஹ் என்னை அனுப்பி இருக்கிறார். அல்லாஹ் எதுக்குங்க உங்களை அனுப்புனா? பிமா பஅஸக, எதுக்கு அனுப்புனா அல்லாஹ் உங்களை? ஓ அப்படியா? பஅஸனி லிகஸ்ரில் அஸ்னாம், பஅஸனி லிகஸ்ரில் அஸ்னாம், பஅஸனி லிகஸ்ரில் அஸ்னாம் வதஅவத்தி நாசி இலல்லாஹ் வஸலத்தில் அர்ஹாம். என்னை அல்லாஹ் சிலைகளை உடைப்பதற்காக அனுப்பி இருக்கிறார். தாவா பணியினுடைய முதல் பணி என்ன? இந்த உயரமாக கட்டப்பட்டுள்ள கபர்கள் இருக்கா இல்லையா? இந்த ஜெண்டாக்கள் இருக்கின்றனவா இல்லையா? இவைகளை உடைக்க வேண்டும், இவைகளை தகர்க்க வேண்டும், இவர்களை பிடுங்கி போட வேண்டும். தெளிவா சொல்லுங்க. அப்ப ஃபஸ்தா பிமா துமர், தெளிவா சொல்லுன்னு சொன்னா பயப்படவே இல்லை. அவர் வந்து கேட்டார், எதுக்குப்பா உங்களை அனுப்புனா அல்லான்னு சொல்லிட்டு, சிலைகளை உடைக்கிறதுக்கு அனுப்புனா, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றதுக்கு அனுப்புனா, உறவுகளை சேர்க்கும்படி அனுப்பினார். புரிஞ்சா? அப்ப தௌஹீதை சொல்லிட்டு ஷிர்கை தடுத்து விட்டு அப்புறம் மத்ததை சொல்லுங்க.